திருச்சிற்றம்பலம். கண்டேன் கமழ் தரு கொன்றையினானடி, கண்டேன் கரியுரியான் தன் கழல் இணை, கண்டேன் கமல மலர் உறைவானடி, கண்டேன் கழல் அதன் அன்பினுள் யானே. கண்டேன் நறுமணம் உடைய கொன்றை மலர்களை சூடிக்கொண்டிருக்கும் முக்கட்பரமனின் திருவடிகளை. கண்டேன் யானை தோலை உரித்து தரித்தவனின் அழகிய திருவடிகள் இரண்டினையும். கண்டேன் உள்ளமெனும் தாமரை மலரில் உறைபவனின் அடிகளை. கண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடிக் காணக் கிடைக்காத ஒப்பற்ற திருவடிகளை என் உள்ளத்தில் நிறைந்திருந்த அன்பினாலே யான் கண்டுகொண்டேன். இறைவன் உங்களுக்கு அகப்பட வேண்டுமாயின் அன்பெனும் வலையை வீசுங்கள் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.